ஹாய் கைஸ், இப்போ நம்ம என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க.
ஆ.
அம்மாயிட்ட கேட்கலாம். என்ன அம்மாயி சமையல்?
சமையல் ரொட்டிக்கு குருமா.
ஆ, ரொட்டி.
ரொட்டி கோதுமை ரொட்டி சுடுறோம்.
ம் கோதுமை ரொட்டினா சப்பாத்தி. ம்
சப்பாத்திக்கு இந்த குருமா ஈஸியாக சீக்கிரம் பண்ணலாம்.
எப்படி செய்யறது?
தக்காளி, வெங்காயம், மிளகா, கருவேப்பிலந்தழை, கடுகு, க கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு வதக்கி விட்டு, இந்த நல்ல கடலை மிக்சியில் அடித்து இதை போட்டு கரைச்சி,
ம் வெங்காயம், ம் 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 மிக்சியில் அடித்து ம்
இது கரைச்சி உள்ளே ஊற்றினா குழம்பாயிரும்.
ம் ம்
குழம்பானா ரொட்டி சுட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நல்ல கடலை.
எதுவுமே தேவையில்லை. வெறும் கடலை, வெங்காயம், மிளகா, தக்காளி இது மட்டும் இருந்தால் போதும்.
ஆ ஆ கொஞ்சம் சாம்பார் பொடி பொடி போடலாம், உப்பு.
கொஞ்சம் சாம்பார் பொடி போடணும், உப்பு, சாம்பார் பொடி இது மட்டும் போட்டு நம்ம செய்கிறது.
ஆ குழம்பாயிரு.
ஆ
ரொட்டிக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம்.
தோசைக்கும் சாப்பிட்லாம், இட்லிக்கும் சாப்பிட்லாம்.
ஆ ம்
இருந்தாலும் இது வந்து சப்பாத்திக்கு தான் நல்லாயிருக்கும். சப்பாத்தி குருமா எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. தேங்காய் இல்லை எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. தேங்காயோ தேங்காய் இல்லாமல் நீங்கள் நார்மலாக கடல மாவு இருந்தாவே போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சாப்பிட்ருக்கேன் ஆல்ரெடி. அதனால தான் சரி உங்களுக்கு வீடியோவாக போடலான்ட்டு இருக்கேன்.
நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பண்ணி சாப்பிட்டு பார்த்தா நீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் இப்போது?
ஒரு கொ கொதித்து இறக்கி வச்சிடணும்.
ஆ இது கொதித்து இறக்கி வச்சதுக்கப்புறம் அப்புறம் நம்ம சாப்பிட்றதான்.
ஆ
ஒரு கொதி வந்தாவே போயிடுமா?
இல்லை, நல்லா கொதிக்கணும்.
நல்லாயிருக்கும்.
நல்லா கொதித்து டேஸ்டான வரும் இறக்கணும்.
நல்லா கொதிக்கணும். ஓகே, கொஞ்சம் கெட்டியாகணும்.
ஆமாம், கெட்டியாகணும்.
குழம்பு கெட்டியானதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிக்கலாம்.
ஆமாம்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் நல்ல நல்ல குக்கிங் வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you friends, bye friends.